பக்ரீத் பண்டிகையை ஒட்டி கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டார் இளங்காடை பாபா காசிம் ஒளிவுல்லா ஜும்மா மஸ்ஜித் பள்ளி வாசலில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஏராளமான ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பக்ரீத் பண்டிகையை ஒட்டி திருச்சி சையத் மதர்ஷா பள்ளி விளையாட்டு மைதானத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் அனைவரும் ஒருவருக்கொருவர் ஆறத் தழுவி அன்பை பரிமாறிக்கொண்டனர். நெல்லை மேலப்பாளையம் கரீம் நகர் மஸ்ஜித் ஹூதா பள்ளி வாசல் சார்பாக அல் மதீனா சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம் மைதானத்தில் ஹஜ் பெருநாள் தொழுகை நடைபெற்றது. இதில் எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக், மண்டல செயலாளர் கனி, மாவட்ட பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஆரிஃப் பாஷா உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். வேலூர் ஆரியன் பாளையத்தில் உள்ள ஈத்கா மைதானத்தில் இஸ்லாமிய மக்கள் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பக்ரீத் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை கூறி மகிழ்ந்தனர். இதேபோல் பள்ளிக்கொண்டா, பேரணாம்பட்டு, குடியாத்தம் ஆகிய பகுதிகளிலும் பக்ரீத் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள ஈத்கா தோட்டத்தில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு உலக அமைதி வேண்டி சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தொழுகைக்கு பின் ஒருவருக்கொருவர் ஆறு தழுவி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள் தங்கள் வீடுகளுக்கு சென்று ஆடுகளை பலியிட்டு குர்பானி வழங்கினர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் உள்ள காயல்பட்டினம் கடற்கரையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள் என மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் புத்தாடைகள் அணிந்து கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவியும் இனிப்புகள் வழங்கியும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து அன்பை பரிமாறிக்கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூரில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் இஸ்லாமிய ஆண்கள் மற்றும் பெண்கள், குழந்தைகள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்று சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் நாட்டு பயங்கரவாதத்தால் கொன்று குவித்த பாலஸ்தீன மக்கள் இயல்பு வாழ்க்கை திரும்ப வேண்டும் என வலியுறுத்தி சிறப்பு தொழுகையும் நடைபெற்றது. சிறப்பு தொழுகைக்கு பிறகு ஒருவருக்கொருவர் பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள ஆரம்பணி முஹைதீன் பள்ளிவாசல் திடலில் காலை ஏழு மணிக்கு பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆரம்பணி பகுதியைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் மற்றும் பெண்கள் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகை நடத்தினர். பக்ரீத் பண்டிகையை ஒட்டி புதுக்கோட்டை நகரபுரத்தில் அமைந்துள்ள ஆர்சி மைதானம் அருகே உள்ள முனில் அரபிக் கல்லூரியில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. காலை ஏழு மணி அளவில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
பக்ரீத் பண்டிகையை ஒட்டி மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகா நிலவரம் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் நானூறு ஆண்கள் மற்றும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட எழுநூறு பேர் திடல்வழி தொழுகையில் கலந்து கொண்டனர். பக்ரீத் பண்டிகையை ஒட்டி திருவாரூர் மாவட்டம் கொடிக்கால்பாளையம் பகுதியில் உள்ள மலையா கார்டனில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் அறுநூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் கலந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் இனிப்புகள் வழங்கி ஒருவருக்கொருவர் தழுவி பக்ரீத் பண்டிகை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பக்ரீத் பண்டிகையை ஒட்டி தேனி மாவட்டம் கம்பம் மேட்டுக்காலனியில் திடலில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கம்பம் கிளை சார்பாக சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் கலந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் தொழுகையில் கலந்து கொண்டவர்கள் பக்ரீத் பண்டிகை பெருநாள் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பக்ரீத் பண்டிகையை ஒட்டி திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் அக்பர் சாலை தவ்ஹீத் பள்ளிவாசல் அருகே உள்ள திடலில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதேபோல் வந்தவாசி காயிதே மில்லத் பள்ளி, மஸ்ஜித் நூர், உமர் பள்ளி, அபுபக்கர் பள்ளி, நூர் பள்ளி உள்ளிட்ட பள்ளிகளில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பக்ரீத் பண்டிகையை ஒட்டி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி முக்கிய வீதி மற்றும் சாலைகள் வழியாக நடந்து சென்று வெளி விளையாட்டு மைதானத்திற்கு எதிரே உள்ள ஈத்கா மைதானத்தில் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதனையடுத்து ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பக்ரீத் பண்டிகையை ஒட்டி நெல்லை மாவட்டம் களக்காடு மிரானியா மேல்நிலைப்பள்ளி திடலில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் களக்காடு சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் தொழுகையை முடித்துவிட்டு ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். பக்ரீத் பண்டிகையை ஒட்டி தென்காசி மாவட்டம் வீராணம் முஸ்லிம் உயர்நிலைப்பள்ளி மைதானத்தில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகை நடத்தினர். ஈரோடு மாநகராட்சிக்குட்பட்ட வ உ சி பூங்கா ஈத்கா மைதானத்தில் பக்ரீத் பண்டிகை சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் சிறுவர்கள் மற்றும் ஆண்கள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகை நடத்தினர். இதேபோல் மஜித் தெரு, கருங்கல்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஆண்கள், பெண்கள், சிறுவர், சிறுமியர் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொண்டனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் உள்ள ஈத்கா திடலில் பக்ரீத் பண்டிகை சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் கலந்து கொண்டு தொழுதனர். அதன் பின்னர் சிறப்பு பிரார்த்தனையும் நடைபெற்றது. பின்னர் இஸ்லாமியர்கள் ஒருவரை ஒருவர் கட்டி இணைத்துக் கொண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
பக்ரீத் பண்டிகையை ஒட்டி திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஈத்கா மைதானத்தில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. ஜமாத் மற்றும் பள்ளிவாசல் மூத்த வள்ளிகள் முஸ்லிம்கள் ஏற்பாடு செய்திருந்த சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று தொழுகை செய்தும் துவா செய்தும் தியாக திருநாளாம் பக்ரீத் சிறப்பு தொழுகையை நிறைவேற்றினர். பின்னர் பண்டிகையை கொண்டாடும் வகையில் ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பக்ரீத் பண்டிகையை ஒட்டி திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மற்றும் ஆம்பூர் நீலிக்கொள்ளை மசூதி பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி பக்ரீத் பண்டிகை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.